பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தமல்ல, அது உங்களுக்கு நலமாய் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரங்களில் நாம் ஏற்கனவே கேட்ட அறிவுரைகளையோ கேட்ட சத்தியங்களையோ மறுபடியும் கேட்க நேரிடும். அப்போது இது என்ன திரும்ப திரும்ப ஒரே செய்தியை கொடுக்கிறார்களே என்று சலித்துக் கொள்கின்றோம். ஆனால் நாம் கேட்டவைகளை ஏற்கனவே பின்பற்ற ஆரம்பித்து விட்டோமா என்பதே முக்கியம். யோசேப்பின் சகிப்புத்தன்மையை குறித்து திரும்ப திரும்ப பிரசங்கம் கேட்டால் சலிப்பு வருவது இயற்கை. ஆனால் அந்த சகிப்புத்தன்மை நமக்குள் வந்துவிட்டதா என்பதே முக்கியம். அப்படி வராத பட்சத்தில் இன்னும் பலமுறை கேட்டாலும் அது சலிப்பிற்குரியது அல்ல, அது அவசியம். எனவே ஏற்கனவே கேட்டதுதானே என்று சலித்து கொள்ளாமல் நாம் கேட்ட சத்தியத்தின்படி வாழ்கிறோமா என்பதை சிந்தித்து நம்மை சீர் செய்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.